சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஊத்துக்காடு வெங்கடகவி இயற்றிய ஆளாவதென்னாளோ என்ற பாடலை காண்போம். இந்த பாடலின் சிறப்பு 63 நாயன்மார்களின் பெயர்களையும் வரிசையாக அடுக்கிச் சொல்லுகிறார். நாங்கள் எல்லாம் என்று அந்த தொண்டு செய்து அந்த 63 நாயன்மார்கள் நிலைக்கு உயர்வோம் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொள்வதாகவும் இறைவனிடம் இறைஞ்சுவதாகவும் அமைந்த பாடல் இது. ஆளாவதென்னாளோ சிவமே உன் அடியார்க்கு அடியனாய் மீளாத அடியனாய் ஆளாவதென்னாளோ கேளாதளிக்கும் வரமே அண்டம் மேலானதற்கும் பரமே கேளாதளிக்கும் வரமே அண்ட மேலானதற்கும் பரமே ஆளாவதென்னாளோ சிவமே உன் அடியார்க்கடியனாய். தாளான் கமலமுற்புறமே பதம் துதிக்க தாமென விதித்த தாளமும் துதிக்க தாமென மதித்து கதி பெற ஆளாவதென்னாளோ. புன்மை பிறவி போக வேணும் எடுத்தால் புண்ணிய பிறவி ஆக வேணும். புன்மை பிறவி போக வேணும் எடுத்தால் புண்ணிய பிறவியாய் ஆக வேண்டும். இன்னவரில் ஒருவரைப் போலே இன்னவரில் ஒருவரைப் போலே ஆளாவதென்னாளோ சிவமே உன் அடியார்க்கு அடியனாய் ஆளாவதென்னாளோ. சீர்காழி மனம் சிவபாத மகன் திருநாவரசன் மணிவாசகன் சுந்தரென ஆளாவதென்னாளோ சிவமே உன் அடியார்க்கடியனாய் கேளாதளிக்கும் வரமே அண்ட மேலானதற்கும் பரமே. திருத்தொண்ட திருநீலகண்ட வீரன் மீண்ட நமிநந்தி தண்டி அடிகள் எனும் ஆளாவதென்னாளோ சிவமே உன் அடியார்க்கடியனாய். திருத்தொண்ட திருநீலகண்ட விறன்மிண்ட நமிநந்தி தண்டியடிகள் எனும் இன்னவரில் ஒருவரைப் போல ஆளாவதென்னாளோ. ஐயடிகள் காடவர்கோன் ஆனாய கணம்புல்ல நின்ற சீர்நெடுமாறன் கானநாத முனைவரொடு திருநாளைப் போவார் எனும் இன்னவரில் ஒருவரைப் போல ஆளாவதென்னாளோ. மெய்ப்பொருளார் பெருமிழலைக் குறும்பர் எனத்தைக் கலிக்கம்பர் எனத்தை நாக கலிக்கம்பர் அமர்நீதி நரசிங்க முனையரையர் சடைய சண்டீச கலிய காரியாரெனும் சண்டீச கலிய காரியாரெனும் மானக்கஞ்சர் நேச பூசலாரொடு வாயிலார் சோமாசி மாற மங்கையர்க்கரசி குங்கிலியர் கலையர் இளையான்குடி மாற அரிவாட்டாய கூற்றுவர் கோப்புலிச் சந்தியர் சத்தியர் சிறப்புலியர் செருத்துணைவர் புகழ்த்துணையர் குலச்சிறையர் கழறிற்றறிவார் இயற்பகையார் எனும் இன்னவரில் ஒருவரைப் போல ஆளாவதென்னாளோ. திருமூல முருகமூர்த்தி அப்பூதி ருத்திரப் பசுபதி இசைஞானியார் நீலநக்கர் இடங்கழியர் அதிபத்தர் எறிபத்தர் ஏயர்கோனோடு நீலகண்ட யாழ்ப்பாணர் புகழ்ச்சோழ கோச்செங்கட்சோழ கழற்சிங்கர் காரைக்கால் நகர்மேவல் கணியரொடு கண்ணப்பர் குறிப்புத் தொண்டர் என்னும் இன்னவரில் ஒருவரைப் போலே நான் இணையொன்றும் இல்லா பதத்தினை ஆக வேணும் ஆளாவது என்னாளோ. சிவமே உன் அடியார்க்கு அடியனாய் கேளாதளிக்கும் வரமே அண்ட மேலானதற்கும் பரமே ஆளாவது என்னாளோ.